ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஜ்மான் மியூசியம் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களை சுற்றி காமிக்க போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மச்சான் சொல்லுங்கப்பா.
வானா மான மரியாதை கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்கு.
பிரியாணி ஃபுட்பால் விளையாடி எவ்வளோ
பாகிஸ்தானுடைய தேசிய உணவு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டியும் பாலுமா.
பாலும் பேரிச்சம்பழம்
ஆனால் இளைஞர்களை இந்தியாவோட ஆக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா சோறும் நெத்தலி கருவாடும் கறியும் பருப்புமா.
சோறும் நெத்தலி கருவாடும் பருப்பு கறி.
சரி, இந்த இப்போ நாங்கள் இப்போ எங்கே வந்துருக்கீங்கன்னா மியூசியம் வந்துருக்கோம். வாங்க வா. பார்த்தீங்களா, இது மியூசியம். இது மியூசியம் இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அரசர்கள் வாழ்ந்த இதில் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக டிராயிங் வரைஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ம் இந்த காரையில் அவர் இருக்கல.
இந்த கதிரை அவர் இருந்தது சாப்பிட்டது. இந்த இருக்கிற கதிரையில இருந்தது அவரு.
இப்போ வந்து
ஓம் அதுவும் தேவையில்லாம பேச்சு போட இயலாது.
இப்போ இப்போ வந்து ஸ்ரீலங்கா அரசர் அவர்கள் இருக்க போறீங்க.
இந்த பார்த்தீங்களா, நாம் இப்போ மியூசியமுக்குள்ளே தான் இப்போ போகிறதுக்கு இருக்கோம்.
சரி, இந்த மன்னர் பங்களா காட்டுங்களேன் தெரியும்.
மன்னர் பங்களா இது இல்லை இல்லை இந்த வாங்க, மன்னருடைய பங்களா கிடையாது இது.
பழையது இந்த இருக்கு முசாய்க்கு
அல் துரத் காஃபி அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இதுக்குள்ளேயே ஒரு காஃபி ஷாப் இருக்குது. இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே போகிறோம்னு சொன்னால் நம்ம அதுலேருந்து தான் உள்ளே வரணும்.
அங்காளம் தான் வரணும்.
ஓ, அங்கேருந்து வரணும்.
அந்த இருக்கு அந்த இருக்கு லைட்ஸ்
வாங்க, இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி.
உங்களுக்கு அதான் சரி. நான்
வாங்க காய்ஸ், நம்ம இப்போ மியூசியத்துக்குள்ளேயே இப்போ ஃபுல்லாக போயிடலாம்.
எத்தனை வெட்ட வார்த்தை பேசின மரியாதை பழைய வீடியோ வீடியோ வாயை திறந்தாலே நம்மளோட வாய் நல்ல வார்த்தையே வருது.
இல்லை இல்லை அதெல்லாம் கட் பண்ணிடுவோம்.
எல்லாம் நம்ம சாய்க்கு வந்தது அப்புறம் வாய் இல்லை நல்ல வார்த்தையே வருது.
இல்லாட்டி மச்ச சைலண்டாக பூனை மாதிரி போயிடுற.
எங்களை கடைசி
பச்சை கழுசர் இல்லையா? நீங்க கழுசர் இல்லை, பச்சை கழுசர்
அஜ்மான் மியூசியம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்க இதுக்குள்ளே அங்கே எண்டில் அது போவோம். சரியா?
என்னன்னு சின்னடா
நல்லா இருக்கு.
பாருங்களேன், சூப்பரான ஒரு இடம் பாருங்க, எவ்வளோ அழகா.
மச்சான் நல்லா தான்டா இருக்கு. ரத்த சம்பந்தம் ஒண்டி சேரணும்டா. ரத்த
காட்டலாம்.
ரத்த சம்பந்தம் ஒண்டி சேரணும். அதாவது
மியூசியம் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் ஷாப்பிங்லாம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது வந்து பாருங்க. எல்லாமே அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த மாதிரியான ப்ரைஸஸுக்குள்ளே தான் இருக்குது. பார்க்குறது சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன கடைகள் இருந்தாலுமே ஆனால் நல்ல ஹை குவாலிட்டியில் கொடுக்குறான். ஆனால் விலையில வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறத விட இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு ப்ரைஸை செக் பண்ண வரைக்குமே பார்த்தீங்கன்னா வெளியிடங்களை விட இங்கே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான ப்ரைஸ்லேயே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா மச்சான்ட கையில் ஃபோனை கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ சாமான் வாங்கலான்னு பார்த்தேன். நமக்கு பிடிச்ச சாமான் என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த மண்டையில மேலே இருக்க கொண்டை மட்டும் தான் நமக்கு பிடிச்ச சாமான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மோதிரமெல்லாம் இருக்குது. மோதிரம் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்துச்சுன்னா பத்து ரூபா. அங்கே இது பியூர் வெள்ளி இருக்குது. பியூர் வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம், நூற்றி முப்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா இந்த ப்ரைஸஸுக்குள்ளே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரிய அணிகலன்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு பதினஞ்சு ரூபா இதெல்லாம் வந்துட்டு. ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகே அப்படின்னா சொல்ல முடியும். அதுவும் ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது ரூபா இருபத்தி அஞ்சு திரஹம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ். நான் கூட என்னடா இது பார்த்தா லக்கேஜ் ஆகிட்டு பார்த்தா இது ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸஸ் வந்துட்டு யாராவது எமர்ஜென்சியாக வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்பட்டவங்களுக்கு இதை வச்சுக்கலாம். நம்மளோட வீட்டிலேயே வைக்கலாம், இல்லை ஆஃபீஸில் அலுவலகங்களில் வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோ கா இந்த கடைக்குள்ளே வந்து இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம அடுத்ததாக நம்ம அடுத்த வீடியோ ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணலாம். அப்படியே பாருங்கள் மக்களே.
என்ன கடைசியில் எங்களை இந்த வேலையை வாக்க கூட்டிட்டு வந்த நீங்கள், இதுக்கு தான் உங்களோட வாரல நாங்கள்.
என்ன என்ன ஐட்டங்களோ ஹேண்ட் பேக் இது மக்களே, இது ஹேண்ட் பேக் எவ்வளோ நல்லா இருக்கா?
நல்ல பிரைட்னஸாக இருக்கே,
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கே, பேக்கெல்லாம் நல்லா இருக்கே.
ஆ சூப்பர்.
சட்ட சட்டப்படி நீங்கள் இல்லை.
பேக்கர் நல்லா இருக்கா? நான் நல்லா இல்லையா? வாங்க பார்த்தா
இந்த பாருங்க மக்களே, இது வந்து ரியாஸ் தம்பிக்கு ஏற்ற ஐட்டங்கள் பாருங்க.
நாங்க என்ன என்ன ஐட்டங்களோ எல்லாம் இது நூற்றி பத்து ரூபா எக்ஸ்பென் இது விலை அதிகமான ஒரு இதுப்பா.
இந்த சரியா ஜே போன பிடிங்க மல்லி, இதுக்கு மேலே எல்லாம் அங்கே எடுக்கல.
இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா?
ம் உள்ளுக்குறிக்கு
மியூசியம் போகிறதுக்கு முன்னாடி மூக்கு தோண்டணும் மக்களே.
ஜரா பிடிச்ச இது
வாங்க மியூசியமுக்குள்ளே போகலாம். இந்த இதை எடுறா அழகா அஜ்மா மியூசியம் வா. இது ஒரு ஃபோட்டோ எடு. இங்கே வா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இது பாரு. இது ஒரு ஃபோட்டோ எடு. இது என்ன மரம் சொல்லுங்க?
கட்டுட்டு
இது கொட்டை என்ன தட்டி தின்ற கொட்டை, அது என்னது கத்தா மரமா?
கத்தா கத்தா பருப்பு.
ஆ கத்தா மரம். இந்த பாருங்க காய் இதுல இருக்கு. ஐயோ இந்த பாருங்க காய் ஒன்று. ஆஹா,
உங்களோட ஊர்ல என்ன சொல்லுவாங்க
எங்களோட ஊர்ல க- கத்தா காணுவாங்க, உங்களோட ஊர்ல கொட்டை காணுவாங்க. இது எனக்கு தெரியும். வாங்க ஃபாலோ மீ.
தெரியாம காட்டிட்டேன், கிழிஞ்சது போ எந்த தலை. இங்கே நான் பொம்பளையில கண்டா போன விட்டுருவேன், நான் சொல்லிட்டேன். நான் லேடிஸ் எல்லாம் அடியெல்லாம் வாங்க இல்லை எனக்கு.
ஆ இல்லப்பா, அதான் இது சூப்பரா பாத்தீங்களா? இது மரத்தால செஞ்சது பாத்தீங்களா? எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. நாம் இப்போ வெப்பன் ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா யுத்தம் புரியும் போது பயன்படுத்தின ஆயுதங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது எல்லாமே துப்பாக்கி இந்த ஏரியாவெல்லாம். இதில் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிடறேன். இது யானை தந்தத்தால் செய்யப்பட கத்தி. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் ஹிஸ்ட்ரியை போட்டிருந்தாங்க. ஏன்னா நம்முடைய மொபைல் வந்து குவாலிட்டி இல்லாதனால உங்களுக்கு அதை ஃபுல்லாக ரீட் பண்ண முடியாது. இது கத்தியுடைய வகைகளை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த மாதிரி டிசைன்ஸான கத்திகள் பயன்படுத்திக்கிறாங்கன்னு யோசிக்கும் போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாள்கள் வந்துட்டு போருக்கு போகும்போது வெட்டுறதுக்காக கொண்டு போகக்கூடிய வாள்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து போலீஸ் காவல் நிலையங்களை பயன்படுத்தின துப்பாக்கிகள் தான் இதெல்லாம் வந்துட்டு. இதெல்லாம் வந்து ஓல்டு டிசைன்ஸஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்றது பாருங்கள் ஒன் பை ஒன்னாக. இது யானை தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு கத்தி. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு அதிசயமாக இருக்குது. இது கத்தி கிடையாது, யானை தந்தத்தால் செய்ய போகும்போது இந்த இருக்கக்கூடிய பொருட்கள் எதையுமே நம்ம தொடுறதுக்கு நமக்கு அலௌட் கிடையாது. ஸோ நம்ம வந்த வழியை பார்த்துட்டு அப்படியே போகலாம். ஃபுல்லாக என்ன இருக்குன்றது ஃபுல்லாக கண்டினியூவில் பார்க்கலாம்.
இந்த இருக்கிற ஏரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோரியல் வெப்பன்ஸ் வந்து ஏரியா நம்ம பார்த்தவே இது. இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அரபி ஆளுங்க வந்துட்டு எப்படி ஆட்சி புரிஞ்சாங்க, அதுவும் இல்லாத எந்தெந்த ஆண்டில் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க, எப்படி அரபி அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் இருந்தது அப்படின்ற பர்டிகுலர் ஏரியா தான் இதுதான். இப்படி தான் இருந்தது பாருங்கள். ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரி வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஏன்னா என்னோடய மொபைலில் கிளாரிட்டி இல்லாததுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியராக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த குர்ஆனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அது ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட குர்ஆன்கள் வந்துட்டு துர்க்கீஸில் வந்துட்டு இதுதான் கடந்த கால வா காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரபிகளோட லைஃப் ஸ்டைலாக இருந்தது. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் பிரசிடென்ட் வந்துட்டு நம்முடைய ஷேக் அஜ்மான் ஹமீத் சார் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய வம்சாவளியிலேருந்து பார்க்கல, யார் யார் வராங்கன்றது பார்க்கல, எந்தெந்த ஆண்டுலேருந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்றதையும் பார்க்கலாம். சரியா? அப்படியே பாருங்கள், ஒரு ஒரு கேட்டகரியிலையுமே அவங்க இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு ஒரு எந்தெந்த ஆண்டுக்குள்ள வந்துட்டு ஆட்சி செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு கொஞ்சம் இதுலேயும் அப்படியே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஏ டு செட் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கரண்ட் பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய அஜ்மான். நான் இந்த மூமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி அஜ்மான் ஷேக்குடைய ஃபிசியோதெரப்பியாக இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. இதுதான் அரபியர்களுடைய அந்த காலத்து வாழ்க்கை வழிமுறைகள் வந்துட்டு இதை எல்லாருமே பாருங்கள், இப்படி தான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது. வாங்க நம்ம அடுத்தது வந்துட்டு எந்த ஏரியாவுக்கு போகலான்னு பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையும் பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சில் இருக்குது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா க கிச்சன் தான் இந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிறது. என் மச்சான் தட்டினதுனால அடுத்த மச்சான் வந்து கோவப்பட்டுட்டா, கொஞ்சம் ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருங்க, அவனை கூல் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சில் ரூமை வந்து போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கு அடுத்ததை நம்ம கிச்சனை போய் பார்க்கலாம். வாங்க உள்ளுக்கு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஏரியா வந்து. ஸோ இந்த ஏரியாவில் தான் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மீட்டிங், அது எமர்ஜென்சின்ஸ்னால் ஃபீமேலுக்கு வந்துட்டு ஃபீமேல் வந்துட்டு ஷாய்க்கா அவங்க வந்துட்டு இந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்த பாருங்கள், இதில் வந்து தேநீர் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சியில் மீட்டிங்ஸ் வந்து பீப்புள்ஸுக்கான ஏதாவது ஹெல்ப் அப்படி தேவைப்படும் போது ஷைக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு சஜஷன் கொடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரங்களுக்கும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கவுன்சிலிங் வந்து நடக்கக்கூடிய ஒரு இடம் வந்துட்டு பாருங்கள் இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போது அந்த காலத்து கிச்சனை பார்க்கலாம். இதுதான் மக்களே அந்த காலத்துலேருந்து கிச்சன் செட்டப் வந்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு பார்த்துடலாம். இங்கே தான் இவங்க சமைக்கிறதுக்கு எல்லாமே செய்கிறாங்க. இப்போ ரொட்டி சுடுறாங்க பாருங்கள். ஸோ அதில் லைட் செட்டப் போட்டு போட்டுருக்குறாங்க பாருங்கள். அது நெருப்பு மாதிரி இருக்குது, அது நெருப்பு கிடையாது, ரியல் நெருப்பு கிடையாது, லைட் அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விறகு கறிகள் வச்சுருக்கிறாங்க, பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த ஓலை குடிசைகளால் நம்ம செய்வோம்ல அந்த கெப்பு அது இதெல்லாம் வந்துட்டு சமைச்சு முடிச்சது பிறகு இந்த பரன் மாதிரி ஒன்று வச்சு அந்த பரண்டியை வச்சு மூடி வச்சுருவாங்க சாப்பாடு எல்லாமே. வாங்க அடுத்த கட்டத்துக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்று என்ன த்ரில்லான ஒரு சம்பவம் தான் இருக்குது எல்லா இடமும்.
கீழே இது இருக்கா? நம்ம இப்போ உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்டு இப்போ என்னென்ன இருக்குன்றது அப்படி உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஒன் பை ஒன்னை காமிக்கிறேன். இதை பாருங்கள், மாஷா அல்லா. இது அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தின கற்கள் வந்துட்டு. ஸோ இந்த கற்கள் இது ச என்ன இப்படி தான் இருந்தது. ஏன்னா இந்த மாதிரியான இது செட்டப் தான் பாலைவனங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ எல்லாமே டெவலப்பாக இப்போ ஃபுல்லாக பில்டிங்காக மாறிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> மாணிக்க கற்கள் வந்து செக் பண்ணக்கூடிய ஒரு இது ஸ்டோன் வந்து செக் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் பயன்படுத்தப்படுற கருவிகள் வந்துட்டு. ஸோ இதில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்கள். மாஷா அல்லா. எனக்கு நான் உண்மையில சொல்கிறது வார்த்தைகளே கிடையாது. எனக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே ஃபுல்லாக போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண் முட்டிங்க வந்துட்டு மண் முட்டிங்க அந்த காலத்தில் பயன்படுத்துகிற மண் முட்டிகள் வந்துட்டு எப்படி இருக்குன்றது காமிக்கலாம். அதில் ஹிஸ்ட்ரியும் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ இந்த மண் முட்டிங்க அத்தனுடைய இயர்ஸையும் பார்க்கலாம். எத்தனை வருஷம் பழமை வாய்ந்த பொருட்கள் இருந்ததுன்றதை பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு மண் முட்டிகள் வந்துட்டு எந்தெந்த ஆண்டுகள் எத்தனை வருஷமாக இதை யூஸ் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் வாங்க. களிமண்ணால் ஆனப்பட்ட இந்த முட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இந்த பாருங்கள், இது எல்லாமே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மண் குடங்கள் தான் களிமண்களால் வந்து செய்யப்பட்டிருக்குது. உண்மையில் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அஞ்சாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த இந்த மண் சட்டி இதுதான் இதோட டிசைன்ஸ். அது அந்த காலத்துல இந்த டிசைன்ஸில் இருந்திருக்கு. இந்த பொருட்கள் வந்து பாருங்கள், மாஷா அல்லா எவ்வளோ பழமை வாய்ந்த எவ்வளோ பொக்கிஷம் வச்சுக்கான்னு பாருங்கள்.
ஆரம்ப காலத்து குரான், ஆரம்ப காலத்து குரான்.
ம் ஆரம்ப காலத்துலேருந்து குர்ஆனுடைய வடிவமைப்பு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருந்திருக்கு குர்ஆனுடைய வடிவமைப்பு. இது கலெக்ஷன் வந்துட்டு ப்ராஃபிட்டு. ஓகே, மாஷா அல்லா. இந்த ஏரியாவில் வரும்போது என்னுடைய உடம்பு ஃபுல்லாக வந்து சிலுத்துருச்சு. அந்த மாதிரி இருக்குது என்னுடைய உடம்பு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே வந்து எனக்கு சிலுத்துருச்சு. இந்த குர்ஆன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலி குர்ஆன்னு சொல்லி இந்த பாருங்கள், பெண்ணால் எழுதப்பட்டது, ஹேண்ட் ரைட்டிங் தான். இந்த குர்ஆன் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த இயருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குர்ஆன் இருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். மச்சான் இங்கே கொஞ்சம் வாங்கலை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது எவ்வளோ ஃபன்னாக வந்தோம், நம்ம எவ்வளோ ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும். ஆனால் இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபுல்லாகவே உடம்பு அரைக்குது பார்த்தீங்களா. ஏதோ ஒரு பயபக்தி கிடைக்குது. இன்னைக்கு உண்மையில் எனக்கே போது அவ்வளோ பயமாகவும் இருந்துச்சு, என்ன செய்கிறதுன்னு கூட தெரியாமல் இருந்துச்சு. வந்தோடனே இதெல்லாம் பார்க்கும்போது ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குர்ஆன் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதுன்னா எந்த காலகட்டங்கள் அப்பா நம்மளால் முடியுமான்றது கூட தெரியாது. இந்த அளவுக்கு இருக்குது. குர்ஆனில் பார்க்கும்போது எனக்கே உண்மையில் இறை பக்தியில் வந்துட்டு அதிகமாக இல்லை. ஆனால் இருந்தாலுமே இதெல்லாம் இந்த ஏரியாவுக்கு வரும்போது எனக்கு உடம்பு ஃபுல்லாகவே வந்து சிரித்துருச்சு. சொல்லி வேலையே கிடையாது, அவ்வளோ பயமாக இருக்குது எனக்கு. வாங்க நம்ம அப்படியே வெளியில் போகலாம். வெளியில் போய்ட்டு அடுத்தது போகலாம். பார்க்குறோன்னே பயங்கரமாக இருக்குது. வரும்போது ஏதோ ஃபன்னாக இருந்தது, ஆனால் இப்போ வரும்போது எனக்கே அறியாமல் பயம் தொத்திருச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதையும் பார்த்துட்டு வாங்க மச்சான், இங்கே வாங்க முசாதிங்க ஒரு மிஸ் ஆகாதீங்க. இது பார்த்தீங்கன்னா சொன்னால் இதோடைய மெப்பு வந்துட்டு நம்ம இப்போ மியூசியமை ஃபுல்லாக வந்துட்டு இப்போ போயிட்டுருக்குறோம். பார்க்கலாம் என்னென்ன கண்ணில் நிப்படுதோ அத்தனையும் பார்க்கலாம். கலெக்டாக நெக்ஸ்ட் கமாடி. ஓகே, இது வந்துன்னா ப்ளீஸ் do not touch. இது யார் பாவிச்ச கார்? லேண்ட் க்ரோசர் வந்து பாவிச்சிருக்காங்க. This is என்ன எந்த எத்தனையா model? This is thousand nineteen sixty model land Land Rovers வந்து பாருங்கள். ம் லேண்ட் ரோவர் வந்துட்டு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எடுக்கப்பட்ட ஒன்று, வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். பார்த்தீங்களா எவ்வளோ பழமையான ஒரு விஷயம். ம் மாஷா அல்லா. Police in the first introduction. Okay, இன்ட்ரடக்ஷனை பார்த்துடலாம். மாஷா அல்லா. வாங்க அப்படி உள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்க கேப் பாருங்கள். இந்த கேப் வந்துட்டு ஒரு மிருகத்துடைய தோலை உரித்து செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் இல்லாததுக்கு அந்த காலத்துலேயே மரத்துடைய இலைகளை வச்சு கெப்பு மாதிரி போட்டுருக்குறாங்க. அதோட நாட்டு துப்பாக்கி எல்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேயிலை வச்சு கொடுக்கக்கூடிய பாத்திரங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஏரியாவில் பாருங்கள், இது வந்துட்டு அந்த காலத்தில் பயன்படுத்தின உரல் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்ச மரத்துடைய இதை வெட்டி அதில் உரல் செஞ்சுருக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு உரல் தான். பேரிச்ச மரத்தில் மரத்தில் வெட்டி எப்படி செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பாலிசி இந்த பாஸ்ட் லைஃப், இது அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது, அவங்களுடைய உடைகள் வந்துட்டு எப்படி இருந்தது பார்க்கலாம். வாங்க அப்படியே மேலே போவோம். கமான் காய்ஸ், வாங்க நான் உங்களை கூட்டி போய் நான் இப்படி ஃபுல் அன்றைக்கு எல்லாத்தையும் ஏ டு செட் உங்களுக்கு இன்றைக்கி நான் காமிக்கிறேன். அப்படியே வாங்க, எல்லாரும் அமைதியாக இருங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம உள்ளே போயிடுவோம். உள்ளே போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கால்ஸ் வந்துட்டு ரிசீவ் பண்ணக்கூடிய வயர்லெஸ் கனெக்ஷன் வந்து கான்வர்சேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ப்ரீவியஸில் வந்துட்டு அவங்க பேசக்கூடிய தொலை தொடர்புகள் வந்துட்டு இதுதான். ஸோ இது வந்துட்டு மொபைல் சிக்னல்ஸ் வந்துட்டு ஸ்டேஷன் ஊடாக வந்துட்டு வரக்கூடிய இங்கே இந்த வயர்லெஸ் கனெக்ஷன் மூலமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு கால் ரிசீவ் பண்ணக்கூடிய பர்டிகுலர் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் தான் அவங்க அந்த காலத்தில் பயன்படுத்திக்கிறாங்க காவல் நிலையங்களில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஹிஸ்ட்ரி வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. அந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஒன் பை ஒன் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் வந்து நான் அதிலேயே வந்து ட்ரீட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் முதல் முதலாக இருந்த முதல் ஆடை வந்து ஸோ இதுதான் வந்துட்டு காவல் நிலையங்கள் இருந்த என்ன மெட்டர்சின்னு சொல்லுவாங்க அந்த சமயங்கள் வந்து பார்த்துச்சுன்னா. அதுக்கப்புறமா டெவலப்மெண்ட் ஆகினதுக்கு அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வந்துட்டு காவல் நிலையங்கள் வந்துட்டு மாற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், அவங்க துப்பாக்கி புல்லட் ஒரு இது ஒன்று இடுப்பில் வச்சுக்கிறாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இருந்தது போலீஸ் மென் என்று அழைக்கப்பட்டுச்சு. போலீஸ் மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் யூனிஃபார்ம்ஸ் வந்துட்டு கேப்பு பெல்ட்டு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்துட்டு அவங்க அந்த டைமில் போலீஸ் மென்னு அழைச்சாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காவல் நிலைய அதிகாரிகள்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்க, நம்ம டிஜிபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியது என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ இது நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது. ஸோ வாங்க நம்ம அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு கண்டினியூவாக போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்றது. இன்னும் மே மேலதிகமாக உங்களுக்கு என்ன கொடுக்க முடியுன்றது நானும் பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மன்னருடைய ஆட்சியில் இருக்கும்போது அவர் வந்துட்டு ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து புதுசாக கொண்டு ஏர்லி டைம் என்ன கோர்ட்ஸ் வந்து சாரி இது கோர்ட்ஸ் வந்துட்டு அவர் மன்னிக்கணும். இது வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேருந்து கோர்ட்ஸ் அது இப்படி தான் அந்த மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தீர்ப்பு வந்து சொல்லுவாங்க. ஸோ எப்படின்னு பாருங்க, ஏன்னா அவரை சுற்றி இந்த மாதிரி தான் ஆளுங்க இருப்பாங்க. மாஷா அல்லாஹ், ம் எந்த அளவுக்கு இருக்குது, சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. நம்ம பார்க்குறது மனசுக்கு நாங்கள் வரும்போது ஏதோ ஒரு ஃபன்னாக ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து, ஆனால் இப்போ உண்மையிலேயே பயமாக இருக்குது எனக்கு. பார்க்கும்போது புல்ல அரிக்குது மச்சான், சத்தியமாக.
நான் நினைக்கல அதுக்குள்ள எப்படி இருக்கும்ட்டு.
வா
அது கடைசியாக கோல் அடிச்சு எடுப்போம்.
வாங்க இருக்கு, இதை சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் வந்து இந்த ஜெயிலை எப்படின்றது உங்களுக்கு காமிக்கணும். இது பார்த்தீங்கன்னா pistol used by the police force வந்து இதோடைய இது எல்லாமே இது இந்த மத விதமான துப்பாக்கி தான் பயன்படுத்திக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இது இது வந்து இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இந்த துப்பாக்கி இருந்திருக்கு, மூணாவது இந்த துப்பாக்கி இருந்திருக்கு, நாலாவது இந்த துப்பாக்கி இருந்திருக்கு, அஞ்சாவது இந்த துப்பாக்கி, ஆறாவது இந்த துப்பாக்கி, ஏழாவது இந்த துப்பாக்கி. இதெல்லாம் ரியல் துப்பாக்கிங்க, அவ்வளோவே துப்பாக்கி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அந்த அந்த காலத்துல வந்து கைப்பிடி இதெல்லாம் வந்து பாம் பிளாஸ்டர் வந்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா யுத்தம் செய்யறதுக்குரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க அவங்க. இது அவ்வளோமே கேஸ் அது இது பாம் தான் மெயினான விஷயம். இந்த இதில் பாருங்க, ticket control and training equipment equipment things இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் இது பாருங்க, உங்களுக்கு இதை காமிக்கிறேன் இருங்க.
இதுதான் கைவிலங்கு.
ஒன்றாம் உங்கள் ஃபோனில் ஃப்ளாஷ் ஆன் பண்ணுங்களேன். பாடி அண்ட் லெக் ஷேக்லெஸ் வந்துட்டு பாருங்க.
அந்த காலத்து கைவிலங்கு,
இந்த காலத்து கைவிலங்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த குண்டு குண்டாக போட்டு வச்சுருப்பாங்க, ஓட முடியாது ஒழிய முடியாது, கால் கைக்கெல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும் பாருங்க.
அந்த காலத்து.
ம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு ஒரு கைவிலங்கு தான். இதுவும் ஒரு விதமான கைவிலங்கு தான்.
ம் இது ஹேண்ட் ஷேக்கிள், இந்த number of the according the date of the production. இது வந்து ஒரு ஒரு கைதியை வந்து கைது செஞ்சால் அவங்களை எப்படி ப்ரொடக்ட் பண்ணி கொண்டு போகிறது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இருந்த சங்கிலி இந்த மாதிரியான வடிவமைப்பு.
पहले पासपोर्ट लगा।
இந்த சங்கிலி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்திருக்கு. ஆனால் மெயின் அது. அடுத்த ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக சினிமாவுக்கு பார்த்துப்போம் இந்த மாதிரியான இது. ஆனால் இப்போ இல்லை அது. ஆனால் அவ்வளோ இதாக இருக்கும். பெட்டர் மூணாவது நாலாவது அஞ்சாவது அப்படி இப்படி இதில் இருக்கு.
ये पुराना पासपोर्ट है।
வாங்க,
कौन हो?
இது அந்த காலத்து என்னது,
अच्छा, दुबई, दुबई का
इंडियन पासपोर्ट है
நம்பர் பிளேட்.
जवाद।
पुराना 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 पासपोर्ट है।
அந்த காலத்து வெஹிக்கிள்ஸ் கவர்மெண்ட் அஜ்மான் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுடைய டீம்ஸ் வந்து இதில் இருக்கிறாங்க.
अच्छा, पुराना पुराना सामान रखा है वहाँ।
இது வந்து நம்பர் பிளேட் சொல்லுது, அஜ்மானுடைய நம்பர் பிளேட்.
म्यूजियम मतलब है का होता है, वह तो मतलब है कि पुराना जमाने में कैसे का होता है।
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் இருந்திருக்கு.
हम्म ये हथकड़ी है पहले की,
இது வந்துட்டு certificate of the identity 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 This is a certificate government of the Ajman department department passports.
पहले की रही रही ऐसे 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 ना, पहले ही रहा, पहले फिर बाद ही बनाए के बाद ही बनाए के बाद ही बनाए के बाद ही बनाए ये बनाए।
எப்போ இந்த இது எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் sorry
छह नंबर पे ही बना है, अभी यही चालू है।
हाँ ये बना
in identification paper issued by the இதை கொஞ்சம் நல்லா காமிச்சா இந்த இதை வந்து நல்லா பாருங்கள்.
police ये तो देख लिए अब आप। और दूसरा इनमें इनमें कुल बैठा है Imran से कौन।
And identification the paper issues by the translation of the British government in the Transvaal Oman nineteen forty-eight. This is a paper where they used on the sub, uh, subtitle for the passport in the period. The passport which consists a single sheet, the paper was issued ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது by the government of the Emirates. An official passport carry the name the Ajman government uh, okay. Oh my goodness. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உயர் அதிகாரிகளுடைய, அதாவது காவல் நிலைய அதிகாரிகளுடைய பேட்சஸ் வந்துட்டு இந்த பேட்ச் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த விசில் இருந்தால் பாருங்கள், இதில் வந்து துப்பாக்கி இருக்குது, இதோடைய பெல்ட் இருக்குது. இது அவங்களுடைய இடுப்பில் கட்டக்கூடிய சால், இது சால்வை வந்துட்டு இதை வந்து கேட்போம் அவங்களுடைய. இதுதான் முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த எமிரேட் டிகிரி போலீஸ் ஃபோர்ஸ் இந்த அஜ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்துட்டு போலீஸ் வந்து உருவாகியிருக்கிறாங்க. The special for the police recruitment and authorities the annual vacation the given to the policeman police production till the sixties. Oh my goodness. கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி போ பாதுகாப்பா. என்ன இது கொஞ்சம் மேலே பள்ளம் பள்ளம் இது மாதிரி இருக்குது, நம்ம கொஞ்சம் கா பார்த்து தான் இறங்கணும். ஓகே ஓகே நம்ம இதுக்குள்ளே வந்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா அடுத்தது என்ன இருக்குன்றது நம்ம இப்படி சுற்றி பார்க்கலாம். மனசுக்கு இப்போ எப்படி இருக்குது? திருப்தியாக இருக்கா?
அவருங்க
இப்போ ரெண்டு தான் பார்த்துருக்கோம், இன்னும் எவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு?
சரி அவருங்க.
இந்த வாரம் போலீஸ் இது பார்த்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே எலும்பு கூடுங்க. இது வந்துட்டு புதைச்சி வச்சுருக்காங்க போன்ஸ் அது இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜனாசாக்கள் இருந்த இடங்கள்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருந்துருக்கு மனித எலும்புகள், இது ரியலான மனித எலும்புகள் இதெல்லாம். ம் பார்க்குறதுக்கே மர்மமாக இருக்கு இல்லையா? மனித எலும்புகளை வந்துட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நெஞ்செலும்பு அது இதெல்லாம் அப்படியே இருக்கப்பா. மண்டோடு அந்த அதில் பார்த்தீங்கன்னா புதைச்சி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா காசெல்லாம் வந்து புதைச்சி வச்சுருக்காங்க அந்த காலத்து காசெல்லாம். மச்சான் இங்கே பாருங்களேன், மனித எலும்பு ஜனாசா. இந்த இப்போ உள்ளே போகுது, உங்களை கண்டு பார்க்க அந்த இதுக்கு போச்சு, அதுக்கு போகுது சார்.
அங்கால போலீஸ் ம்
இந்த காசு இப்போ புதைச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மனித எலும்புகள் வாப்பா. இங்கே பார்த்தீங்களா காசு புதைச்சி வச்சுருக்காங்க.
ஓம்ல
தங்க காசு, தங்க காசு வந்துட்டு புதைச்சி வச்சுருக்காங்க பாருங்க மக்களுக்கு. முட்டியில் வந்துட்டு
இது என்ன அடக்கஸ்தலம் என்ன மாதிரி?
ஜனாசா அடக்க அடக்கின இடங்கள் இது.
சரி காசி
காசு வந்துட்டு அந்த காலத்தில் வந்து இப்படி தானே மௌத்தாகும் போது நிறைய காசு தங்க காசுல ஒழிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் பெரிய ஒரு
இத்தனை வருஷம் ஆகி இத்து போகாம இருக்காது, எப்படி இருக்கு காசி?
ஆனால் பாருங்க ஒரு ஒரு நகங்களுடைய போன்ஸுடைய மு முதுகெலும்பு இதெல்லாம் பாருங்க, ஒரு ஒரு கை விரல்ற அளவு. ஏன்னா அந்த காலத்தில் மனுஷங்க பெரிய நெ நெடுப்பமாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. பாருங்க கை விரலுடைய அடையாளத்தை உங்களை பார்க்க முடியுதா தெரியல. பாருங்க மக்களை, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓப்பா அந்த காலத்துலேயே பார்த்தீங்களா லேண்ட் லேண்ட் ரோவர்ஸ் இருந்திருக்கு, லேண்ட் ரோவர் இருந்திருக்கு பார்த்தீங்களா? ஆ இது மார்க்கெட் வந்துட்டு இது உங்களுக்கு அந்த உள்ள போனதா தெரியுமா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட் வந்து பாருங்க எந்த அளவுக்கு மார்க்கெட்டை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
சாக்கு பை
அந்த காலத்துல இந்த சாக்கு பை பெட்டிங்க, இது சாக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பெட்டிஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க ஃபுல்லாக மார்க்கெட்டை பார்த்தோம். இதுதான் ஹோல்சேல் கடை அந்த காலத்துல இருந்து ஹோல்சேல் கடைகள் பாருங்க. பக்கத்தில் வாங்க. இப்படி தான் அதோட நிறுக்கிறாங்க பாருங்க. இதில் தான் செக் பண்ணி கிலோ கணக்கு அந்த குண்டு அது போட்டு இதில் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் ஒரு ஒரு அமைப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. ரியலாகவே மனுஷங்களை கொண்டு வந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஹோல்சேல் கடை. இது சீட்டிங் ஃபிஷிங் எக்யூப்மெண்ட். இது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு கயிறு படிக்க.
அதான் இந்த இது படிக்கம் நிறுக்கிற படிக்கல் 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 படிக்கம் வெத்தலாக்கு படிக்கல் வெயிட் செக் பண்ணுறது.
இது அந்த காலத்துல இருந்து படிக்க படிக்கலாம். வெயிட் செக் பண்ணுறதுக்கு பனை ஓலைகள், விறகு, அப்புறம் இந்த இது திங்ஸு, மரக்கறி.
ஆக்களை பார்த்தீங்களா எப்படி செஞ்சிருக்கு இயற்கையாகவே.
ஆமாம், இயற்கையாகவே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இத்தனை வருஷம்
அடுத்தது நம்ம இப்படி போய் இந்த லைனில் போயிட்டு நம்ம அங்கே வரலாம். இப்படி வாங்க. இது டைலர் கடை. இது எஸ் வந்துட்டு போடல, ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறது, எக்ஸாக்டாக தெரியல. நம்ம வாங்க அப்படியே ஒன்று ஒன்று செக் பண்ணிட்டு வந்துடலாம். இது சரி, பெஸ்ட் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கு அது இதெல்லாம் வந்து எக்யூப்மெண்ட் செய்கிற இடம்னு நினைக்கிறேன். அந்த திங்ஸ் இதெல்லாம் வந்துட்டு செய்கிற இடம் மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் அப்படி பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும்.
इंडियन भाई है।
இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் இது பார்த்தீங்கன்னா விறகு இதுக்குள்ளே நெருப்பு வச்சு இப்படி பற்ற வைக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பர் ஸ்வீட்டா?
ஸ்மெல் நல்லா செட் பண்ணியிருக்கேன்.
ஆ ம் நல்லா சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு.
இதுக்குள்ளே ஸ்மெல்லை பார்த்தீங்களா எப்படி வருது? ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து அண்டா குண்டா இதெல்லாமே பாருங்க. இப்படி பெரிய பெரிய அண்டாஸ் வந்துட்டு இது எல்லாமே இருக்கு.
இது வந்து என்னென்னு தெரியுமா? அது கொல்லண்டது தான். அது பாத்திரங்கள் செய்கிற இடம்.
பாத்திரங்கள் செய்கிற இடம் தான் இது. அந்த இரும்பு இரும்பு எல்லாம் செய்வாங்க.
ம் தச்சண்டை நெருப்பு பார்த்தீங்களா எப்படின்ட்டு ரியலாக எரியிற மாதிரியே செஞ்சிருக்கு.
ஆ ரியலாக நெருப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நெருப்பு இல்லை அது.
ம் நெருப்பு இல்லாது லைட் செட்டிங்.
ம்
மாதம் சம்பளம் தந்தீங்கன்னா கேமரா மேன் ஆயிரும்.
கண்டிப்பாக.
பிரச்சனை.
இது வந்து பாக்கர் பேக்கர் இந்த வாங்க பேக்கர் வந்து பேக்கர் சரி பேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொட்டி சுடுற இடம்.
பேக்கர் பாக்கர் பாக்கர்.
என்ன ரொட்டி சுடுறதா இது?
ஓ
நிலத்தில் வந்துட்டு இந்த குழியில் வந்துட்டு மண்ணால் செஞ்சு அதுக்குள்ளே ரொட்டி செஞ்சு தட்டி போட்டு சூடுவாங்க. அந்த பாருங்க செய்கிறாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
வீடியோ சட்டப்படி செஞ்சிருக்கேன்.
ஆ ஓ இப்போ ஸ்வீட் மேக்கர் வந்து இவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஸ்வீட் மேக்கர்ஸ் வந்து பாருங்க விதவிதமான இனிப்பு பண்டங்கள் செய்வாங்க.
வீடியோ சட்டப்படி செஞ்சிருக்கேன் ஸ்க்ரீனில்.
ஏன்னா இங்கே அரபி வந்து உரப்பை விட ஸ்வீட்ஸ் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதில் பாருங்க நெருப்பு கூடாரம் இருக்குது. நெருப்பு எரியுது. ஆனால் இது ரியல் நெருப்பு கிடையாது. ஆ இதெல்லாம் நெரு ரியல் நெருப்பு கிடையாது. நீங்கள் இதுக்குள்ளே வந்து நான் வர மாதிரி வந்தால் தான் நல்லா அழகா இன்னும் ஆ
உங்களை எடுத்து போட்டால் நான் கடைசியாக எடுக்கணும். இது ஃபுல்லாக அந்த வீடியோவிலேயே விளங்கணுமே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அல் மக்கா பாருங்க சீசா. இந்த இப்போ நம்ம சீசா வாங்கிக்கிறதுக்கு உட்காந்துட்டு இருக்கோம். அந்த காலத்தில் இப்படி தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து டீ குடிச்சிக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு கௌவா குடிச்சிட்டு பாருங்க. இதெல்லாம் கௌவா குடிக்கிறதுனா ஒரு ஒரு பர்சன் இவெல்லாம் வந்து எம்ப்ளாயிஸ் வந்து இருக்கிறாங்க. இப்படி இருப்பாங்க. இது இதுதான் வீட்டு முற்றம்.
இதான் வீட்டு முற்றம்
அந்த காலத்தில் நம்முடைய வீட்டு முற்றங்கள் எவ்வளோ இருந்துச்சு. ஆனால் இப்போ வீட்டு முற்றங்கள் நம்ம காண்றது கிடைக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க.
आजाद हो जाते हैं।
வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு கடை. என்னது என்ன ஹேர் செல்லர்ஸ் வந்து இங்கே தான் இயற்கை விதம் இயற்கையான பொருட்கள் வந்து இது எதுவுமே நம்ம டச் பண்ணக்கூடாது.
எல்லாம். இந்த பட்டை சாமான்
ஏன்னா என்ன do not touch any thing. இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, இது வந்துட்டு சீரகம், இது பட்டை, இது மஞ்சள், இது வந்துட்டு ஏலக்காய், இது வந்துட்டு சாம்பிராணி கல், லெமன், காஞ்ச லெமன், சீரகம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்துட்டு பாருங்கள். இந்த இதை பாருங்கள், அங்கே ஃபுல்லாக சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எல்லாமே சூப்பராக இருக்குது. மாஷா அல்லாஹ்.
இது வந்து பார்பர் வந்து இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்பருடைய ஸ்பேஸ் வந்துட்டு இதுதான் அந்த காலத்தில் தலைமுடி வெட்டுறது. ஆனால் தலைமுடி இல்லை, ஒன்று யோசிக்காதீங்க. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் எப்படி தலைமுடி வெட்டுறது இருந்தது. ஆனால் வந்துட்டு அதில் வந்துட்டு என்ன அந்த காலத்தில் என்ன யானோட கொம்பாது மானோட கொம்பா தெரியல. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அல்லான்னு.
எவ்வளோ சின்சியர் ஐடியா எடுத்து குறுக்கால அது நின்று.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மச்சான் இது? பிளாக் ஸ்மித்தா?
பிளாக் ஸ்மித்
பிளாக் ஸ்மித் வந்து என்னது?
என்னது இது?
ஆ இரும்பு
பால் ஆட்டுறது, அது ஆட்டுப்பால் இதெல்லாம் உரைய வைக்கிறதா அது.
பாலாற்று. ஆ
நான் நிறைய யூடியூப்பில் அதுக்கு அந்த அரிக்கிறது அது. அதில் அந்த கவரில் அதில் பாலை ஊற்றி தயிர் மாதிரி செய்வாங்க, மோர் மாதிரி.
ஆ
நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன் நான். ஈரானில் இருக்காது.
டு not டச்னு போட்டிருக்காங்க. பார்க்கலாம் இது என்னென்ன திங்ஸ் என்று நமக்கு தெரியாது, தெரியாம ஒன்றும் சொல்ல இயலாது. பாப்பா இல்லை அந்த வீடியோவில் போட்டிருக்காங்க பாருங்க. இல்லை மச்சான், இது இரும்பு தான் இது செய்கிறாங்க.
அதை நான் சொல்கிறேன், அந்த அரிக்கு ஆடு பால்லாம் ஊற்றி ஆட்டுறது கவர் கவர் அது
ஆ ஓ ஓ அது மா மான் தோலோ இனியும்.
ஆட்டுத்தோல் அப்படி ஒட்டகத்தோல்
ம் வாங்க. இது அந்த காலத்துல வந்து விறகு வந்துட்டு பாருங்க, சார்கோல் வந்துட்டு இந்த மாதிரியான விறகு தான் இந்த ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது.
சார்கோல்.
எல்லாருமே இந்த மாதிரி தான் விறகு இருந்தது. இப்படி தான் எப்போ பார்த்தாலும் கையில் இடுப்பில் ஒரு கத்தி இந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு சுற்றுவாங்க எல்லாருமே. இது டாப் மார்க்கிங் மேட் வேரிங் பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து கையால் பின்னி இருக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ம் ஒவ்வொரு தட்டு இந்த மாதிரி இது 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 அது இது இந்த இதாலேயே பின்னிருக்காங்க பாருங்க. ரோல் ஒன்று பின்னிருக்காங்க பாருங்க, கயிறு மாதிரி பனை ஓலையாலேயே பனை ஓலையாலே எல்லாமே விதமான அந்த காலத்துலேயே செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது மாஷா அல்லாஹ். இது தூக்கு கயிறு இப்போ என்ன நான் தொங்கிக்கிறேன்.
தம்பி ஏற்கனவே ட்ரை பண்ணவர் தான்.
இது வந்துட்டு பஞ்சு கடை, மெட்ரஸ் வந்து செய்கிற கடைன்னு நினைக்கிறேன். ஆமாம், மெட்ரஸ் செய்கிற கடை. அந்த காலத்தில் இப்படி தான் மெட்ரஸ்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் பார்ப்பேன். இதை இப்போ இதுதான் பஞ்செல்லாம் எடுத்து ஒன்றிணைச்சு அந்த பஞ்சு மரத்துலேருந்து என்ன சொல்கிறது வடிவக்காம தான் வந்துச்சு. அந்த இதுக்கெல்லாம் அதில் சொல்லக்கூடாது, ஏன்னா பாவமான செயல்கள். வாங்க பார்க்கலாம். ஃபேரல் ப்ராடக்ட்.